Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முளை கட்டின பச்சை பயிரை வச்சு நம்ம சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் நம்ம தோசை, சப்பாத்தி அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பாடுக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சை பயிறு ஒரு 300 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துணியில் கட்டி ஒரு நாள் ஒன்றரை நாள் கிட்ட வச்சிங்கன்னா நல்லா முளைப்பு விட்டுரும். முளைப்பு விட்ட பிறகு பார்த்திங்கன்னா இதை நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த முளைப்பு விட்ட பச்சை பயிர் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு செரிமான பிரச்சனை அது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கும் ரொம்பவே நல்லது. இது வெஜிடேரியனாக இருக்கவங்க ப்ரோட்டீன் உங்களுக்கு தேவைன்னா இந்த முளைப்பு விட்ட பச்சை பயிரை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். ப்ரோட்டீன் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் லாஸும் நல்லாவே ஹெல்ப் பண்ணுது இந்த பச்சை பயிறு. டெய்லியும் ஒரு கப்பு அளவு சாப்பிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு இந்த கிரேவிக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா வந்து கீரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பத்தை பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு 5 பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை பூண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பச்சை பயிறு, முளை போட்ட பச்சை பயிறு பார்த்திங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி குக்கரில் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 தக்காளியையும் அப்படியே தோல்லாம் எடுக்காமல் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கீரி வச்சிருந்தோம்ல பச்சை மிளகா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து இது வந்து இந்த குக்கரில் இந்த தண்ணி வந்து முங்குற அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு 3 விசில் வந்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிரேவிக்கு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பத்தையும் சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிஞ்சளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த பக்குவத்துக்கு நல்லா வரணும் நமக்கு. நெக்ஸ்ட்டு 3 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும். ஆனால் வெந்திருந்தாலும் முழுசு முழுசாக இருக்கும். இதை வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். நம்ம ஒரே ஒரு பயிரை மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெந்திருக்குன்றது. நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி கரண்டியை வச்சுட்டு நல்லா பின்னாடி திருப்பிட்டு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விட்டுக்கோங்க.
ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா வந்து நல்லா கிரேவி மாதிரி நல்லா பக்குவத்துக்கு வந்திருக்கும். இந்த லெவல் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பேஸ்ட் வந்து ஃபுல்லாக அந்த பச்சை பயிரில் பரவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஆட் பண்ண பேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சு ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா வந்து நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கொதி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது நல்லா வந்து இந்த வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மசிச்சு மசிச்சு விட்டு கூட நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிட்டு கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பூண்டு, ஒரு 5 வந்து 6 பூண்டு வந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பச்சைப்பயிறு மிக்சரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சைப்பயிறு கிரேவி பண்ணுறதுக்கு நீங்கள் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. பச்சைப்பயிறு கிரேவியெல்லாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு இன்னொரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் பத்தலைன்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பச்சைப்பயிறு கிரேவி பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பாடு, சப்பாத்தி, அது மட்டும் இல்லாமல் தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை பயிரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை இருக்கவங்க ரெகுலராக அந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2 நாள் வந்து பச்சை பயிர் கிரேவியை இப்படி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.